அன்னை மரியாவும் நமது குடும்பங்களும், இதுதான் இன்னைக்கு சொல்லப்படுகிற தலைப்பு. அப்படின்னா இந்த அன்னை மரியாள் ஏன் குடும்ப வாழ்க்கைக்கு எனக்கு என்ன சொல்லி கொடுக்கிறாங்க, அதுதான் இந்த மறைவுரையினுடைய தன்மை. இந்த இல்லைன்னா அன்னை மரியாவிடமிருந்து என் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு நான் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? நான் அந்த சிந்தனையின் அடிப்படையில தான் இந்த மறைவுரையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். சோ அன்னை மரியாவும் எனது குடும்பமும். மாதா உங்களுக்கு என்ன சொல்ல போறாங்க? நாலு விஷயம். அந்த நாலு விஷயத்தை சொல்றதுக்கு தான் இந்த நற்செய்தியை நான் எடுத்துக்கிட்டேன். ரைட்? அந்த நாலு விஷயத்தையும் நிறைய இருக்குது மாதா சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்கள். நான் இந்த அடிப்படையா இந்த நாலு விஷயம் தாயினுடைய வழியா ஒரு மனசுக்குள்ள போச்சுன்னா இன்னைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல் விஷயம், இன்னைக்கு எங்க போனாங்க மாதா? கண்டிப்பா சூசையப்பர் கூட போயிருக்கிறாங்க. சூசையப்பர், மாதா, இயேசு மூணு பேர் எங்க போனாங்க? ஆஹ் எருசலேம் ஆலயத்துக்கு. எதுக்கு போனாங்க? எருசலேம் ஆலயத்துக்கு எதுக்கு போனாங்க? ஆஹ் திருவிழா கொண்டாட. ஆனா நீங்க பழைய அந்த வாழ்க்கைக்குள்ள போய் பார்க்கணும். நம்மள மாதிரி தெரு தெருவா வீடு வீடு, அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் கோயில் கிடையாது. அவனுக்கு ஒரே ஒரு கோயில் தான். எந்த கோயில் தான்? எருசலேம் ஆலயம் தான். அப்ப கடவுளை பார்க்கணும்னா அவன் எங்கதான் போயாகணும்? எருசலேம் ஆலயத்துக்கு தான் போகணும். நான் இப்ப இங்கிருந்து ஆரம்பிக்கிறேன். மாதா தன் கணவரையும் தன் மகனையும் அழைத்து கொண்டு எங்கதான் போனாங்க? ஆலயத்திற்கு கடவுளை சந்திப்பதற்காக அன்னை மரியாள் அழைத்து சென்றார். இதுதான் முதல் பாடம். மாதா சொல்லிக் கொடுக்கிற முதல் பாடம். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதற்கு அடிப்படை ஆணிவேர் என்ன அப்படின்னா கடவுள் பயம், கடவுள் மீது அன்பா இருத்தல். ஆண்டவர் ரெண்டு கட்டளை கொடுக்கிறார். என்ன கட்டளைனா பத்தையும் சுருக்கி ரெண்டு கட்டளையா? என்னென்ன கட்டளை? ஆஹ் எல்லாவற்றிற்கும் மேலாக, இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாவற்றிற்கும் மேலாக யாரை நேசிப்பது? கடவுளை நேசிப்பது. ரெண்டாவது கட்டளை என்னது? தன்னை தானே நேசிப்பது போல பிறரை நேசிப்பது. முதல் விஷயத்துக்கு வரேன். எல்லாவற்றிற்கும் மேலாக. இங்க நான் தான் முதல் குடும்ப தேவையா நான் உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன். உங்க குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்க குடும்பத்துல முதலில் ஆணித்தரமா ஆணி வேரா இருக்க வேண்டியது என்னன்னா கடவுள் பயம். தப்பா இருக்காதீங்க, நான் பார்த்ததை வச்சு உங்கள்கிட்ட பேசுறேன். நான் தப்பா பேசுறேன் நீ மன்னிச்சுக்க, ஆனா மனசுல நான் பதிவு செய்யறேன். இந்த திரு இந்த இது நடக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்க நிலைமையை பார்த்தேன். எனக்கு ரொம்ப வலியா இருந்துச்சு, ரொம்ப மனசுக்கு வலியா இருந்துச்சு. நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க? கடவுளை இங்க ஆராதிக்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த பயத்தோட வந்தீங்களா?
கடவுளை நான் பார்க்க போகிறேங்கிற சந்தோஷத்தோட ஓடி வந்தீங்களா? கடவுள் எனக்கு முன்னாடி இருக்கணும், கடவுளுக்கு தரக்கூடிய முக்கியத்துவம் முன்னாடி இருக்கும் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க எப்ப வந்திருப்பீங்க? நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்கிறேன். நீங்க சொல்லாதீங்க ஃபாதர் நாங்க எப்போதாவது கொண்டாடுவோம். இதுல சப்பக்கட்டுக்கு வழியே கிடையாது. அன்புனா என்ன தெரியுமா? அன்பினுடைய அடிப்படையான தன்மை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செய்றீங்க, உங்க வீட்டுல கணவன் மனைவி அன்பு செய்றீங்க, காதலன் காதலி அன்பு செய்றீங்க, பிள்ளைகளை பெற்றோர் அன்பு செய்றீங்க. இந்த அன்பினுடைய அடிப்படை தன்மை என்னன்னு தெரியுமா? பிரிஃபரன்ஸ். பிரிஃபரன்ஸ், முன்னுரிமை. நீங்க உண்மையா இந்த உலகத்துல யாரை நேசிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிகமான பிரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க, முன்னுரிமை. அந்த முன்னுரிமை தான் அன்பினுடைய அடிப்படையான தன்மை. இப்போ உங்க வீட்டுல யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல நீங்க யாருக்கு முன்னுரிமை கொடுப்பீங்க? பக்கத்து வீட்டு பிள்ளைக்கா, உங்க வீட்டு பிள்ளைக்கா? ஏன் அந்த பிள்ளை நீங்க என்ன செய்றீங்க? அன்பு செய்றீங்க. ஒரு கணவன் இருக்கிறாரு, யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாரு? உங்க அக்காவுக்கா, தங்கச்சிக்கா, மனைவிக்கா? மனைவிக்கு. ஏன்னா அவங்கள நீங்க அதிகமா நேசிக்கிறீங்க. உங்களுடைய அன்பை நீங்க வெளிப்படுத்துறதுக்கு அடிப்படையான விஷயம் என்னன்னா முன்னுரிமை, பிரிஃபரன்ஸ். இந்த காதலன் காதலில் இதுதான் நடக்கும். லவ் பண்ணுவாங்க. லவ் பண்ணும்போது அவங்க கண்ணுக்கு எல்லாரும் மறைஞ்சிருவாங்க. அப்பா மறைஞ்சிருவார், அம்மா மறைஞ்சிருவார், படிப்பு மறைஞ்சிரும், வாழ்க்கை மறைஞ்சிரும், வேலை மறைஞ்சிரும், இலக்கு மறைஞ்சிரும். முன்னுரிமை யாருக்கு மட்டும்தான் இருக்கும்? காதலன் காதலிக்கும், காதலி காதலனுக்கும். அதுதான் அன்பு. நான் இப்ப இந்த தான் பதிவு செய்யறேன். நீ கடவுள் பயம்னா, கடவுளை அன்பு செய்யறதுன்னா உங்களுடைய முன்னுரிமை எதுக்குதான் இருக்கணும்? கடவுளுக்கு தான் இருக்கணும். நீங்க எதுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்தீங்க இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி? எல்லாரும் மனசாட்சியை கேட்டு சொல்லுங்க. நீ கடவுளுக்கு முன்னுரிமை கொடுத்துன்னு வந்தீங்களா? உங்க ட்ரெஸ்ஸுக்கு கொடுத்த முன்னுரிமையை கடவுளுக்கு கொடுத்தீங்களா? உங்க மேக்கப் கொடுத்த முன்னுரிமையை நீ கடவுளுக்கு கொடுத்தீங்களா? இந்த சப்பரத்தை கொடுக்கிற முன்னுரிமையை நீ கடவுளுக்கு கொடுத்தீங்களா? நீங்க மனசாட்சி கேட்கணும். இங்க இருக்கிற எல்லாரும் நம்ம சீரியல் போட்டிருக்கோமே, இந்த சீரியலுக்கு தரக்கூடிய முன்னுரிமையை விட நான் என் கடவுளுக்கு கொடுத்தேனா? இல்ல. இதுதான் பிரச்சனை. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு உங்களை வந்து கூப்பிட்டு தான் கோயிலுக்கு வரணும்னு கிடையாது. நீங்க வந்து முன்னாடி இருக்கணும்னா கடவுளுக்கு முன்னுரிமை தாரேன். அதுக்கு பேர் தான் கடவுள் பயம், அதுக்கு பேர் தான் கடவுள் அன்பு. வாயிலே வடை சூடக்கூடாது. நான் கடவுளை அன்பு செய்றேன், நான் கடவுளை அன்பு செய்றேன், கடவுள் தான் எங்களுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளுக்கு முன்னுரிமை தர மாட்டேங்கிறேன் அப்படின்னா இது பெரிய கேள்விக்குறி. சரி, உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா முதல் முன்னுரிமையை, முதல் இடத்தை உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கு கொடுக்கணும்? கடவுளுக்கு கொடுக்கணும். இது கோயில்ல மட்டும் இருக்கக்கூடாது, உங்க வீட்லயும் இருக்கணும். உங்க வீட்லயும் இருக்கணும். சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஜெபித்து சாப்பிடுகிற பெற்றோர் குழந்தைகள் எத்தனை பேர் குடும்பத்தை?
ஒரு இடத்துக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட வேண்டிட்டு போகக்கூடிய பெற்றோர் குடும்பத்தார் எத்தனை பேர்? ஒரு செயலை செய்ய போறீங்க, வீடு கட்டுறதுக்கு முன்னாடி மட்டும் சாமியை கூப்பிடுவீங்க கடவுளை. சின்ன சின்ன செயல்களை செய்வதற்கு முன்பாகவும் நீங்கள் கடவுளை நம்பி விட்டுதான் உங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். செயலை நம்ம செய்யறது இல்லையே. குடும்பமா உட்கார்ந்து வீட்டுல என்னைக்காவது ஜெபம் படிச்சிருக்கிறீங்களா? ஆனா குடும்பமா உட்கார்ந்து டிவி பாத்தீங்க அப்படிதானே? தனித்தனியா உட்கார்ந்து செல்போன் பாத்தீங்க அப்படிதானே? ஒரே வீட்டுக்குள்ள தனித்தனியா உட்கார்ந்து செல்போன் பார்த்திருப்பீங்க. ஆனா ஒரு நாளும் கூடி அமர்ந்து நாம ஜெபிச்சது இல்லையே. பத்து நிமிஷம், நான் பத்து நிமிஷம் கூட கேட்கல, ரெண்டு நிமிஷம் ஒரு பரலோக மந்திரம், மூன்று அருள்நிறை மரியாயே தூங்குறதுக்கு முன்னாடி, இல்ல நான் சாப்பிடுறதுக்கு முன்னாடி அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டு நிமிஷம் உங்களால ஆண்டவருக்கு தர முடியல அப்படின்னா நீங்க என்ன கடவுள் பயத்தோடு இருக்கிறீங்க? ஆண்டவர் பத்துல ஒரு பங்கு கேட்கிறார் அப்படிதானே? உங்க பணத்தெல்லாம் கேட்கல ஆண்டவர், உங்க நேரத்தை கேட்கிறார். பத்துல ஒரு பங்கு எவ்வளவு? ரெண்டரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். நான் அதுலயும் ஒரு பர்சன்ட் கேட்கிறேன், ரெண்டு நிமிஷம் கொடுங்க. நீங்க ஒரு முடிவெடுங்க. என் வாழ்க்கையில நான் கடவுளுக்கு முன்னுரிமை தருவோம். உங்க கணவர் வாரார், பிள்ளைங்க வாரார், don't worry, அம்மாமார் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. தாய்மாரே, குடும்ப தலைவிகளே, மாதா மா நீங்க இருங்க. உங்க குடும்பத்துல மாதாவா நீங்க இருங்க. குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு நிமிடம் உங்க வீட்டுல ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துக்கு நேரம் செலவிடுங்க. மாறும், கடவுளுடைய இல்லமா மாறும், கடவுளுடைய புனித தலமா உங்க வீடு மாறும், கடவுளுடைய புனித இல்லமா உங்க குடும்பம் மாறிட்டுனா ஆசீர்வாதம் மேல இருந்து இறங்கும். ஆசீர்வாதம் இறங்கிட்டுனா உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி தானா வந்து பூக்கும் அன்பு மக்களே. அதுல முதல் வேண்டுகோளா இந்த தாய் இந்த திருவிழாவை இந்த இப்படிலாம் முடிச்சுட்டு போறதுக்கு கிடையாது திருவிழா. இந்த தாய் சொல்றதை நீங்க கேட்கணும், தாய் சொல்றதை உள்வாங்குது. தாய் நீங்க சொல்றா கடவுள் பயத்தோட வாழுங்க அப்படின்னா நான் நிறைய கேட்கல, ஒரு நாளைக்கு ரெண்டு நிமிஷம் உங்க வீட்டுல ஒவ்வொரு நாளும் எப்படியாவது ஒவ்வொரு குடும்ப தலைவியும் நாங்க ஜெபிச்சுட்டு தான் தூங்க போவோம் ஃபாதர். ஒரு முடிவெடுங்க. அடுத்த வருடம் நான் வாரேன் மறுபடியும் உங்க குடும்பத்துல ஆசீர்வாதம் நிக்குமா நிக்கலையான்னு என்ன சொல்லுவாங்க. இல்ல நான் செருப்பு கழட்டி அடி, நான் உங்க முன்னாடி சவால் விடுறேன், சவால் விடுறேன். ரெண்டு நிமிஷம் நான் கேட்கிறேன், டூ மினிட்ஸ், ரெண்டு நிமிஷம் என்னென்னத்துக்கெல்லாமோ இந்த ரெண்டு நிமிஷம் செலவழிக்கிற நீங்க ரெண்டு நிமிஷம் கடவுளுக்காக செலவிடுங்க அன்பு மக்கள். தயவு செய்து பெரிய பெரிய மாற்றங்களை இது உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரும். இது முதல் பாடமா நான் பார்க்கிறேன். ரெண்டாவது பாடம், இந்த அம்மா இயேசுநாதரை தொலைச்சாச்சு. தொலைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன செய்யறாங்க? இயேசுவை தேடி யாரெல்லாம் போறாங்க? மாதா, சூசையப்பர் எல்லாரும் போறாங்க. அவர் பேசிட்டு இருக்கிறார். நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, தன் பிள்ளைக்காக நேரத்தை இந்த தாய் செலவிட்டார்.
ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? நேரம் செலவிடுங்கள். கணவன் மனைவிக்கு நேரம் செலவிடுங்க, மனைவி கணவனுக்கு நேரம் செலவிடுங்க, பெற்றோர் பிள்ளைகளுக்கு நேரம் செலவிடுங்க. பிள்ளைகள் பெற்றோரோடு நேரம் செலவழிப்பீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க சும்மா கால்குலேஷன் போட்டு பாருங்க, உங்க நேரத்தை இருபத்தி நாலு மணி நேரத்தை நீங்க எது எதுக்கெல்லாம் செலவழிக்கிறீங்க? சின்ன கால்குலேஷன். தூக்கத்துக்கு எத்தனை மணி நேரம்? எட்டு மணி நேரம். ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் தான் தூங்குவீங்க, ஏன்னா நீங்க தான் உழைப்பாளிகள். ஒரு ஏழு மணி நேரம் வச்சுக்கிறோமே. ஒர்க்குக்கு எத்தனை மணி நேரம் வேலை செய்யறதுக்கு? ஒரு எட்டு மணி நேரம், ரைட்? மீதி எத்தனை மணி நேரம் இருக்குது? ஒன்பது மணி நேரம் இருக்குது கிட்டத்தட்ட, சரிங்களா? இந்த ஒன்பது மணி நேரத்தை நீங்க எப்படி செலவழிக்கிறீங்க? இந்த ஒன்பது மணி நேரத்துல செல்போனுக்கு எவ்வளவு நேரம்? இங்க இருக்கிற எல்லா மனசாட்சி கேளுங்க. செல்போனுக்கு நான் ஆண்டவருக்கு ரெண்டு நிமிஷம் கேட்டுட்டேன் போதும். ஆண்டவருக்கு ரெண்டு நிமிஷம் தான் ஒதுக்கி வச்சுக்காங்க. அது ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கிறோம். இன்னொரு எட்டரை மணி நேரம் இருக்குது. இந்த எட்டரை மணி நேரத்தை நீங்க எப்படி செலவழிக்கிறீங்க? சோ மத்தவங்க நீங்க பெண்கள்லாம் சொல்லுவீங்க, நாங்க சமைக்க வேண்டாமா? அதுதான் எட்டு மணி நேரம். ஆண்கள் வேலைக்கு, பெண்கள் வீட்டு வேலையை செய்யறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் வச்சுக்காங்க. இதை கடந்த நேரத்தை நீங்க எப்படி வெட்டித்தனமா செலவழிக்கிறோம், வீணா செலவழிக்கிறோம். இன்னைக்கு சொல்றாங்க மக்கள், இந்த ஒரு நாள் திரும்ப உங்களுக்கு கிடைக்காது. கடவுளுடைய இரக்கம் இருந்தா மட்டும்தான் நாளைக்கு உங்களுக்கு எனக்கும் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. எனக்கு கிடைக்குமான்னு தெரியாது. கார்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, மறுபடி கிடைக்குமான்னு தெரியாது. நான் இந்த மணி நேரத்தை எப்படி செலவழிக்க போறேன்? நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க வீட்டுல கணவர் உழைச்சிட்டு வருவாங்க, மனைவி உழைச்சிட்டு நிப்பாங்க. ஒரு நாளைக்கு கணவனும் மனைவியும் அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுங்க பிளீஸ். அரை மணி நேரம் தான் நான் கேட்கிறேன். அந்த அரை மணி நேரம் என்ன செய்யணும்? இந்த செல்போனை ஒதுக்கிறணும், டிவியை ஒதுக்கிறணும். இன்னைக்கு என்ன நடந்துச்சு உங்க வேலை செய்யற இடத்துல, என்ன நடந்துச்சு உங்க குடும்பத்துல, என்ன நடந்துச்சு உங்க பிள்ளை என்ன பண்ணா, இன்னைக்கு எப்படி நாம செலவழிச்சோம், எப்படி சம்பாதிச்சோம், பணத்தை நம்ம எப்படி வீணாக்கும், நேரம் செலவிடுங்க. கல்யாணமான புதுசுல மட்டும் எவ்வளவு நேரம் உங்க உங்க அம்மா மாமியார் பொறுமுற அளவுக்கு, எப்ப பார்த்தாலும் அவ கூடயே இருக்கானே, பொறுமுற அளவுக்கு நேரம் செலவழிச்சு இல்ல. அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எங்க போச்சு? நேரம் செலவிடுங்க. இன்னைக்கு பல குடும்பங்கள் சந்தோஷம் இல்லாம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நேரம் செலவிடாமை. கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு. அதை விட கொடுமை என்ன தெரியுமா? பிள்ளைகளுக்காக பெற்றோர் நேரம் செலவிடுறீங்களா? எப்படி தெரியுமா நினைக்கிறீங்க? கிளாஸ் முடிச்சு வந்த உடனே எப்படியாவது ஒரு டியூஷனுக்கு பார்த்து பிள்ளை தள்ளிடணும்.
டியூஷன் முடிஞ்சு வந்தோடனே சோத்தா போட்டு செல்போனை கையில கொடுத்துட்டு நீ தூங்குற வரை செல்போனை பார்த்துட்டு தூங்கி தொலை. நேரமே செலவில்லையே. நீ பிள்ளைகளுக்கு நேரம் செலவிடலைன்னா, இன்னைக்கு சொல்றேன், பெண் பிள்ளைகளுக்கு நீங்க நேரம் செலவிடலைன்னா அந்த பிள்ளை ஒரு ஆணை தேடிதான் போவான். ஆண் பிள்ளைக்கு நீங்க நேரம் செலவிடலைன்னா அவன் பெண்ணை தேடிதான் போவான். இல்லைன்னா செல்போனுக்கு அடிமையா இருப்பான். நாம நேரத்தை பெற்றோராகி நீங்க உங்க பிள்ளையோட ஸ்கூல் முடிஞ்ச எப்ப வா, இன்னைக்கு என்ன நடந்துச்சு என்ன பகிர்ந்து கொள். அவன் லெவலுக்கு நீங்க இறங்கி போங்க, அவனோட பேசுங்க. நான் இன்னைக்கு நான் சொல்றேன் அன்பு மக்களே, நான் இது பெருமையா நான் சொல்றேன். என் அம்மா மடி, எங்க அம்மா வயசு எழுபத்தஞ்சு வயசு, நான் சாமியாராகி பதினாறு வருஷம் ஆச்சு. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னா நான் போற இடம் என் வீடு, எங்க அம்மாவுடைய மடி. எங்க அம்மா போகணும்னு சொல்லுவேன், ஐயா ஒரு தொட வலிக்கியாம்பா. நான் எப்ப போனாலும் எங்க அம்மா மடியில போய் படுப்பேன். ஏன்னா அவங்க சுகருக்கு ஊசி அவங்களே போட்டுக்குருவாங்க. ஐயா வலிக்கியா ஏம்மா ஒரு பத்து நிமிஷம் படிக்க விடுமா. அந்த இடம் மாதிரி வேற இடம், தெய்வீகமான இடம் எதுவுமே கிடையாது. தாய்மாரே, உங்க நேரத்தை உங்க பிள்ளைகளுக்கு உங்க சோத்தை மட்டும் திணிச்சு வைத்த பானையாக்குறீங்களே. நேரம் கொடுங்க, சோத்தை மட்டும் கொடுக்காதீங்க, நேரத்தை கொடுங்க. பிள்ளைங்க நல்லா வளருவாங்க. அன்பு பிள்ளைகளே, சின்ன பிள்ளைகளே, இங்க இருக்கிற வாலிப பிள்ளைகளே, உங்க அம்மாவோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகாதீங்க. எந்த நண்பரும் கடைசி வரை உங்க கூட வர மாட்டாங்க. கடைசி வரை கூட வர போறது அந்த தாயும் தகப்பனும் மட்டும்தான். நீ என்ன தப்பு பண்ணாலும் ஏன் பிள்ளைன்னு கட்டி அணைக்க போறது யாரு மட்டும்தான்? அந்த தாயும் தகப்பனும் மட்டும்தான். நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு வந்தாலும் உனக்காக இறங்கி வந்து பேச போறது யாரு? அந்த தாயும் தகப்பனும் மட்டும்தான். நேரம் செலவிடுங்க. அரை மணி நேரம் நான் கேட்கிறேன். சோ ரெண்டாவது விஷயம், இந்த தாய் நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம், நேரம் செலவிடுங்கள். குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தர், கணவன் மனைவி, எப்படி கேட்டபடியே போயிருவீங்களா? எப்படி இன்னைக்கு நைட்டு ஒன்னா உட்காந்து சாப்பிடுங்க. முதல்ல சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருப்பாங்கல்ல, கணவனுக்கு ஒரு நேரம், மனைவிக்கு ஒரு நேரம். நோ, இன்னைக்கு ஒன்னா உட்காருங்க. குறைந்தபட்சம் சாப்பாடு இன்னைக்கு இங்கேயோ, இன்னைக்கு நாளைக்கு இங்கதான், முடிஞ்ச அடுத்த நாள் பிளீஸ் உட்கார்ந்து போருங்களேன். குறைந்தபட்சம் எங்க வீட்டுல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த நைட்டு எங்க அம்மா முன்னாடி உட்கார்ந்துருப்பாங்க, சுட சுட எதையாவது சுட்டு தருவாங்க. ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம் பாருங்க, கதை பேசுவோம் பாருங்க. அந்த மகிழ்ச்சி தொலைச்சிட்டோமே செல்போனுக்குள்ளேயும் டிவிக்குள்ளேயும். பிளீஸ், இன்னைக்கு மாதா சொல்றாங்க, அன்பு மகனே மகளே பிள்ளைகளே, நேரம் செலவிடுங்கள். மூன்றாவது விஷயம், இந்த அம்மாவுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து கடைசி வரை அந்த அம்மாவுக்கு துன்பம் தான். அந்த அம்மா கடைசி வரை மகன் சிலுவை சுமந்துட்டே போகும்போது எங்க வர போனாங்க? சிலுவை அடி வர போனாங்க. பைபிள் அடிக்கடி ஒரு வசனம் உண்டு, இவை எல்லாவற்றையும் அந்த தாய் மனதில் பதித்து வைத்தாள். இன்னைக்கு வந்துச்சு, உள்ளத்தில் இருத்தி வைத்தாள். அதனாலதான் இந்த அம்மாவுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, துன்பங்களின் தாய்.
ரைட்? மரியாளின் துன்பங்கள், இந்த அம்மா வாழ்க்கையில பட்ட துன்பங்கள் பல. ஆனா ஒரு நாளும் இந்த அம்மா துன்பங்களுக்குள்ள மூழ்கினதே கிடையாது. இந்த அம்மா என்ன பண்றாங்க? துன்பத்தை கடந்து போறாங்க. வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா மூணாவது விஷயம், இந்த உலகத்துல துன்பம் உங்களுக்கு உண்டு. எப்போ வர? பைபிள் ஆண்டவர் சொல்றாருன்னா நான்லாம் சொல்லல, நான் எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லல, பைபிள் வசனத்தை தான் சொல்றேன். உன்னுடைய வாழ்க்கையில துன்பம் உண்டுங்கிறார் இயேசு. எப்போ வர? எப்போ வர? கல்லறைக்குள்ள போற வர. யாரும் துன்பத்தை விட்டுலாம் என்ன செஞ்சிட முடியாது, தப்பிச்சுலாம் ஓடிட முடியாது. சாகிற வரை துன்பம் உண்டு. இந்த அம்மாவுக்கும் சாகிற வரை துன்பம் இருந்துச்சு. ஆனா இந்த துன்பத்தை அந்த அம்மா எப்படி எதிர்கொண்டாங்க அப்படின்னா கடந்து போனார்கள். ரைட், ஃபைன், இங்க முன்னாடி துன்பம் இருக்குது, இதெல்லாம் சந்திச்சுதான் ஆகணும், நான் சோர்ந்து போக மாட்டேன். துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை. நான் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் கொடுக்குறேன். இந்த ஊஞ்சல் பார்த்துருக்கீங்களா? ஊஞ்சல். இந்த ஊஞ்சல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்? அப்படியே மேல போயிட்டு அப்படியே மேல நின்னா நல்லா இருக்குமா? கீழே வந்தா நல்லா இருக்குமா? ஆ ஆ மேலேயே நின்னுட்டுனா என்ன ஆகும்? ஊஞ்சல் மேல போற ஊஞ்சல் ஸ்டக் ஆகி நின்னுட்டு என்ன ஆகும்? தொப்புன்னு கீழே தான் விழுவீங்க. வாழ்க்கையும் அப்படிதான். நீ மகிழ்ச்சியிலேயே அப்படி நின்னுட்டீங்கன்னா வாழ்க்கையில கீழே விழுவீங்க. துன்பத்துக்குள்ள இறங்கி வரணும். அப்படி இறங்கி வரும்போது எப்படி இருக்கும்? அடி வயித்துல ஒரு மாதிரி இருக்கும். மறுபடியும் என்ன செய்யும்? அது அப்படியே மேல போயிடும். இதுதான் வாழ்க்கை. இந்த உலகத்துல துன்பம் என்பது நிலையானதே கிடையாது. வாழ்க்கையை யோசித்து பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு துன்பம் இருக்கும், திருப்பி பாருங்க, நீங்க எவ்வளவு பெரிய கஷ்டங்களை கடந்து வந்திருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. அப்படின்னா நம்மளால கடந்து போக முடியும். அதுதான் வாழ்க்கையினுடைய தன்மை. பாருங்க, நைட் இருக்குது, இரவு. இரவு என்பது பெர்மனண்டா இம்பெர்மனண்டா? இம்பெர்மனன்ட், அது நிலையற்றது. இரவு ஒண்ணு வந்தா என்ன வந்துரும்? பகல் ஒண்ணு வந்துரும். இதுதான் வாழ்க்கை தத்துவம். மாதாவுக்கு இது நல்லா தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் என்ன துன்பம் வந்தாலும் அவர்கள் கடந்து சென்றார்கள். ரைட், ஃபைன், நான் கடந்து போவேன். துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனநிலை இன்னைக்கு அது நம்மகிட்ட இல்லை. பல நேரம் ஒரு பிரச்சனை வந்தோடனே அப்படியே சோர்ந்து போய் எல்லாம் முடிஞ்சது போல உட்கார்ந்துக்கிறோம். இல்ல, இந்த அம்மா ஒரு நாளும் சோர்ந்து போகல. தன்னுடைய மகனை சிலுவைக்கு அடிச்சு இழுத்துட்டு போகும்போது கூட தைரியமா போய் அந்த மகனுக்கு தைரியம் கொடுத்தாள் என்றால் அவளுக்கு தெரியும் இந்த துன்பம் ஒரு நாள் என்ன செய்யும், கடந்து போகும். அது எப்படி கடந்து போச்சு இயேசுவுக்கு? உயிர்ப்பாக வந்து நின்னது. அதான் பாஸ்கா.
அந்த அம்மா கூடவே போனாங்க, கஷ்டப்பட்டாரு. கஷ்டமும் என்னவா மாறுச்சு? ஒரு நாள் உயிர்ப்பா மாறும். நம்ம வாழ்க்கை அப்படிதான். எல்லா துன்பமும் நிரந்தரமானது கிடையாது, நிலையானது கிடையாது, அது நிச்சயமாக மாறும் என்று இன்னைக்கு அம்மா நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க. துன்பம் இப்போ உங்க வீட்டுல பிரச்சனை இருக்கும், இன்னைக்கு தைரியமா நில்லுங்க, இது மாறும், வாழ்க்கை சந்தோஷமா மாற போகுது. இந்த அம்மா நம்ம கூட தான் இருக்கிறாங்க, பாடம் கற்றுக் கொடுக்குறாங்க, தைரியமா நில்லுங்க, உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும். மூன்றாவது பாடம். நான்காவது பாடம், நல்லதை பேசுங்க. இன்னைக்கு இயேசுநாதர் ஒரு அற்புதமான மகனா நின்னார் அப்படின்னா இந்த அம்மா கற்றுக் கொடுத்த பாடம், நல்லதை பேச, நல்லதை சிந்திக்க, நல்லதை செய்ய, எல்லாவற்றிற்கும் மேலாக ரெண்டு விஷயத்தை பாருங்க. கானாவூர் திருமணத்துல இயேசுநாதர் சொல்றாரு, அம்மா எனக்கு இன்னும் நேரமே வரலாமா. உடனே மாதா என்ன சொல்லிட்டு போறாங்க? நான் சொல்றேன் அவன் செய்வான், போங்க. நல்லது செய்ய. நாம பிள்ளைகளுக்கு கெட்டது செய்ய தான் நிறைய கற்றுக் கொடுக்கிறோம். நல்லது செய்ய நம்ம என்ன செய்யறது கிடையாது, கற்றுக் கொடுக்கறதே இல்லை. நல்லது பேச கற்றுக் கொடுக்கல. இன்னைக்கு பாருங்களேன், ஒரு அழகான ஒரு விஷயம் நடக்குது. இயேசுநாதர் புடிச்சு அங்க இருக்கிறாரு. நீங்க இதே மாதிரி இப்ப சிறை கொண்டு போயிருப்பீங்க. ஒரு உதாரணம் வச்சுக்கிறோமே, நீங்க சிறை கொண்டு நடந்து போறீங்க, ம் பாத யாத்திரையா போறீங்கன்னு வச்சுக்கிறோம். சிறை கொண்ட வேண்டாம், வேளாங்கண்ணி வச்சுக்கிறோம். பாத யாத்திரையா நடந்து போறீங்க, ரைட்டுங்களா? நடந்து போகிற பொழுது உங்க பையன் அங்கேயே உட்கார்ந்துட்டான். நீ மறுபடியும் தேடி போக வேண்டிய சூழ்நிலை. போய் பார்த்த உடனே என்ன பண்ணிருப்பீங்க? அவன் முடிய முடிச்சு சுருட்டி மவன ரெண்டு கெட்ட வார்த்தை போட்டு குத்து குத்து குத்திருப்பீங்களா? ஆனா இந்த அம்மா என்ன பேசுறாங்க? மகனே, நீ ஏன் எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய்? அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா நல்லது பேச. நீ உங்க பிள்ளை நல்லது பேசணும்னா முதல்ல பெற்றோர் என்ன பேசணும்? பெற்றோர் என்ன பேசணும்? நல்லது பேசணும். உங்க பிள்ளை நல்லது செய்யணும்னா நீங்க என்ன செய்யணும்? நல்லது செய்யணும். அதனால நான் எப்படி பாக்குறேன்னா, இந்த நாலாவது விஷயத்தை, உங்க குடும்பத்துல எல்லாமே நல்லதா இருக்கணும்னா நீங்க முன் உதாரணமா இருங்க. தாய் நல்ல முன் உதாரணம் இயேசுவுக்கு. அதனாலதான் இயேசு அற்புதமாய் வளர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு நீங்க கணவர் குடிப்பீங்க அப்படின்னா வீட்டு தலைவர், நான் இன்னைக்கு இங்க இருந்து சொல்றேன், உங்க பிள்ளை கண்டிப்பா குடிக்கதான் செய்யும். அம்மா தெருவுல இறங்கி கெட்ட வார்த்தை போடுவாங்கன்னா இன்னைக்கு மனசுல பதிச்சு கொள்ளுங்க, உங்க பிள்ளை என்னதான் போடும்? கெட்ட வார்த்தையை தான் போடும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க முன்னுதாரணமான பெற்றோராய் நல்லது பேசி நல்லது செய்ய நல்லது சிந்திக்க நீங்க இருப்பீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைகளும் அப்படி இருப்பார்கள். இந்த நான்கு விஷயத்தை நான் மறுபடியும் உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன். உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னது? முதல் விஷயம் கடவுள் பயம்.
அந்த கடவுள் பயத்தை உங்க வீட்டுல பிராக்டிக்கலா ஆரம்பிக்கிறதுக்கு நான் சொன்ன வாழ்க்கை பாடம் என்னது? ஒவ்வொரு நாளும் ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். ரெண்டாவது விஷயம், உங்க குடும்பம் நல்லா இருக்குன்னா அடுத்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னது? நேரம் செலவிடுங்கள். கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு, பெற்றோர் பிள்ளையோடு, பிள்ளைகள் பெற்றோரோடு. நான் வெளியெல்லாம் யோசிக்கல. எவ்வளவு நேரம் பிராக்டிக்கலா நீங்க செய்யணும்னா என்ன செய்யணும்? Half an hour. ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் நீங்க செலவழிச்சாலே போதும். மூன்றாவது விஷயம் என்னது? உங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா ஆ என்னது? ஆ உங்க வாயில வரணும்னு ஆசைப்படுறேன். கதற கதற வைக்கிறேன்ல, தொண்டை தண்ணியை வத்தி வைக்கிறேனே. மூன்றாவது விஷயம் என்னது? ஆ துன்பங்களை கடந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கை. என் வாழ்க்கையில துன்பம் வரும், ஆனா மாதா கடந்து போனாங்க, என்னையால கடந்து போக முடியுங்கிற நம்பிக்கை. நான்காவது விஷயம், நல்லது பேச, நல்லது சிந்திக்க, நல்லது வாழ உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றால் தாயும் தந்தையும் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கணும்? முன் உதாரணமா இருக்கணும். ஒரு கவிஞர் இப்படி எழுதுகிறார், கடைசியா சொல்லி முடிக்கிறேன். இந்த உலகத்தில் ஒரு மாதிரியான தலைவர்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படிதான் எழுதுறார். ஏன்னா கவிஞர் சூப்பரா எழுதுறார். இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு மாதிரியான தலைவர்களை எதிர்பார்க்கிறோம், ஆனால் எங்களுக்கு கிடைப்பது என்னவோ ஒரு மாதிரியான தலைவர்கள். ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நாங்கள் ஒரு மாதிரியான தலைவரை எதிர்பார்க்கிறோம், ஆனால் எங்களுக்கு கிடைப்பது என்னவோ ஒரு மாதிரியான தலைவர். இங்க இருக்கிற பிள்ளைகளும் அதைத்தான், ஒரு மாதிரியான பெற்றோரை எதிர்பார்க்கிறார்கள். ஒரு மாதிரியான பெற்றோராக இருந்து விடாதீர்கள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.